ஒரே ஒரு பீட்ரூட்டும் ஒரு கிளாஸ் அரிசியும் இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி கம கமன்னு டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த மாதிரி சாதத்தை வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு ஈஸியானது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ஒரு பருக்க சாதம் கூட பார்த்திங்கன்னா மிச்சம் வைக்கவே மாட்டாங்க, சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. இப்போ வாங்க இந்த சாதத்தை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் குக்கர் ஒன்று வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது மூணும் வந்து சேர்த்துக்குங்க. நான் இந்த சாதத்தை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புழுங்கல் அரிசியில் செஞ்சுருக்கேன். நீங்கள் பச்சை அரிசியில் கூட செ செஞ்சுக்கலாம். புழுங்கல் அரிசியில் இந்த சாதம் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கம்மியான குவான்டிட்டி அளவில் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் நீள் வாக்கில் பிரியாணிக்கெல்லாம் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கணுன்ற அவசியமே இல்லை. கண்ணாடி பதம் வந்தாலே போதும், அந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். காரத்துக்கு பார்த்திங்கன்னா வெறும் பச்சை மிளகா மட்டும்தான். அதனால எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு நாலு பச்சை மிளகா அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரட்டும். இந்த சாதத்துக்கு மிளகாய் பொடி கண்டிப்பாக சேர்க்காதீங்க. வெறும் பச்சை மிளகாவுடைய காரம் மட்டும் போதும். அதனால் எந்த அளவுக்கு பச்சை மிளகா தேவையோ அந்த அளவுக்கு வந்து பச்சை மிளகா வந்து சேர்த்துக்குங்க. தக்காளி பழம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தக்காளி ரெண்டு தக்காளி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கி இருந்தாலே போதும். கூட வதங்கணுன்னு பார்த்திங்கன்னா இதில் வந்து தக்காளியும் சேர்த்து ஒரு வதக்கு வந்து வதக்கி விட்டுடலாம். தக்காளியும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக குழஞ்சி வதங்கணும் வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. சும்மா ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா வதங்கி வந்தாலே போதும். இது கூடவே பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு பீட்ரூட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக வந்து நறுக்கி சேர்த்துக்குங்க. பீட்ரூட் சேர்த்து நல்லா பார்த்திங்கன்னா கிளறி விடுங்க. பீட்ரூட்டே சாப்பிடாத குழந்தைங்க போட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாதம் செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக வந்து மிச்சம் வைக்க மாட்டாங்க, சாப்பிட்டு வந்துடுவாங்க. பீட்ரூட்டும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வந்து வதக்கி கொடுத்துருங்க. வதங்கினவுடனே பார்த்திங்கன்னா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுவும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தவொடனே இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகணும். ஒரு செகண்ட் வதங்கினாலே போதும், இதனுடைய பச்சை வாசனைலாம் போயிடும். அந்த அளவுக்கு வதக்கி கொடுங்க. கண்டிப்பாக இந்த சாதத்துக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடியெல்லாம் சேர்க்காதீங்க. அதே மாதிரி மிளகாய் பொடியும் சேர்க்காதீங்க. வெறும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பீட்ரூட். நம்ம எந்த காய் நான் இன்றைக்கி பீட்ரூட்டில் தான் செஞ்சுருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட்டும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு வதக்கு வதக்கி கொடுத்துருங்க. வதக்கி வதங்கினோடனே பார்த்திங்கன்னா இல்லை கண்டிப்பாக வந்து தயிர் சேர்த்துக்குங்க. தயிர் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் ஏன்னா இன்றைக்கி எடுத்துருக்கிற அரிசியோட அளவு பார்த்திங்கன்னா சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவு தான் நான் எடுத்திருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இன்றைக்கி நான் இதில் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா சாதம் பார்த்திங்கன்னா நல்லா மெத்துன்னு வரும், ரஃப்பாக இருக்காது. அதனால் கண்டிப்பாக வந்து தயிர் சாதம் சேர்த்துக்குங்க. குழந்தைங்க மதியம் லஞ்சுக்கு சாப்பிட்ற வரைக்குமே பார்த்திங்கன்னா சாப்பாடு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். தயிரும் சேர்த்து ஒரு வதக்கி விட்டுருங்க. இதுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு அளவில் நான் கரெக்டாக எடுத்திருக்கேன். ஏன்னா புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா சமமான அளவு தான் தண்ணி எடுத்திருக்கேன். சப்போஸ் நீங்கள் பச்சை அரிசி எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணியோட அளவு வந்து கம்மியாகவோ அதிகமாகவோ ஆக்கிக்குங்க.
ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு இந்த சேர்த்துருக்கிற தண்ணியில் பார்த்திங்கன்னா உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பும் சேர்த்தன பிறகு கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். எப்போவுமே இந்த மாதிரி சாதம் செய்யும்போது கல் உப்பு சேர்த்தோன்னா இதனுடைய டேஸ்ட்டு இன்னமும் அதிகப்படுத்தி கொடுக்கும். கல் உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கிளறி கிளறி கொடுத்துருங்க. சா இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை வந்து நான் இதில் வந்து சே சேர்க்க போகிறேன். அரிசி எல்லாமே சேர்த்துட்டு கரெக்டாக குக்கர் விசில் போட்டு மூடி விட்டு மூணு விசில் வந்து நான் இன்றைக்கி விட போகிறேன். ஏன்னா புழுங்கல் அரிசி சே செய்கிறதுனால. சப்போஸ் நீங்கள் பச்சை அரிசி செய்கிறதுல இருந்தால் கரெக்டாக ரெண்டு விசிலே பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு சாதம் பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக வராது. புழுங்கல் அரிசி சேர்த்ததுனால நான் இன்றைக்கி மூணு விசில் அளவுக்கு நான் விட்டுருக்கேன். அரிசி சேர்த்தோடனே பார்த்தீங்கன்னா குக்கர் மூ விசில் போட்டு மூடி விட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. கரெக்டாக ஒரு மூணு விசில். இந்த சாதம் செய்கிறது கரெக்டாக பத்து நிமிஷம் கூட ஆகாது. டக்குன்னு வந்து செஞ்சு கொடுத்துடலாம். மூணு விசில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா குக்கரை பார்த்தீங்கன்னா அப்படியே இறக்கி வச்சுருங்க. அதை கரெக்டாக வந்து தம்மாயி கரெக்டாக நமக்கு சாதம் பார்த்திங்கன்னா நல்லா பல பலன்னு வந்து கிடைக்கும். இப்போ அந்த சாதத்தை உங்களுக்கு கிளறியும் காமிக்கிறேன் பாருங்கள். மூணு விசில் வந்து நான் அப்படியே தம்மை விட்டு விட்டு அப்படியே இறக்கி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எந்த அளவுக்கு சாதம் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு பாருங்கள். அரிசி பார்த்திங்கன்னா அந்த சாதம் பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கரெக்டான லெவலில் வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் பார்த்திங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அன்றைக்கி டிஃபன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா காலியாக தான் வரும் உங்கள் வீட்டுக்கு. இந்த சாதம் பார்த்திங்கன்னா வெறுமனே அப்படியே சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா புதினா துவையல் ஏதாவது இருந்தால் அரைச்சிக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பணும்னு நினச்சிங்கன்னா வத்தல் ஏதாவது வச்சு கொடுத்து அனுப்புங்க. நான் இன்றைக்கி குழந்தை லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து பேக் பண்ணேன். இந்த சாதத்தோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சும்மா அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.